இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாக்கியா வந்து கோட்டையில் இருந்து செய்த பலகாரங்கள் அனைத்தையும் வந்து டெலிவரிக்கு வந்து தயாராகி விட்டது. அந்த நேரத்தில் வந்து ஆனந்துக்கு வந்து கோபி போன் பண்ணுகிறார். கோபி தான் போன் பண்ணுகிறார் என்று பாக்கியா தெரிந்த நிலையில் ஆனந்தோட போனை வந்து வாங்கி ஸ்பீக்கரில் வந்து போடுகிறார். அப்பொழுது வந்து கோபி வந்து பிரியாணியில் வந்து கெட்டுப்போன கறியை வந்து போட்ட மாதிரி இந்த இனிப்பு பலகாரத்தில் எதையாவது பண்ணி பாக்கியாவின் வந்து கோட்டையில் வந்து நிரந்தரமாக மூடுவதற்கு பிளான் பண்ணுறார். அப்படி சொல்ல இதை வந்து கேட்டுட்டு அங்கே இருப்பவர்கள் வந்து அதிர்ச்சியானதோடு ஈஸ்வரியும் வந்து தன்னுடைய ராசி மூலம் பாக்கியாவுக்கு வந்து பிரச்சனை வரல, கோபி பண்ண சதியால தான் அப்படின்னு சொல்லி புரிந்து விட்டார். மேலும் வந்து ஆனந்த் பற்றி வந்து தெரிந்து கொண்ட செல்வி கோபத்தில் வந்து ஆனந்தை வந்து அடிக்கிறார். அப்பொழுது வந்து பாக்கியா தடுத்து, இவர் தான் கெட்டு போன கறியை வந்து போட்டார் என்று எனக்கு ஏற்கனவே தெரியும், ஹோட்டலில் வந்து பிரச்சனை வந்த போதும் வந்து இவரை வந்து சந்தித்து பேசுவதற்காக வீட்டிற்கு நான் போனேன். அப்பொழுது வந்து ஆனந்துடைய மகள் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தார். அதே நேரத்தில் தான் ஆனந்தின் மனைவி வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிவிட்டார். அத்துடன் வந்து ஆனந்திற்கும் அவர் பண்ணியது தவறு என்பது புரிந்து விட்டது. ஆனாலும் வந்து கோபியிடம் வந்து எதுவுமே நடக்காத மாதிரி காட்டி கொண்டதுக்கு வந்து காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்த ஆர்டர் மூலம் வந்து பெருசாக வந்து பிளான் போட்டு வைத்திருந்தார். ஆனால் கடைசி வரை அவர் நம்பிக்கையை வந்து சம்பாதிக்கும் அளவிற்கு அந்த ஆனந்த் சரி என்று சொல்லி கடைசி நிமிடத்தில் அவர் ஏமாந்து போகணும் என்பதற்காகத்தான் நான் ஆனந்த் மூலமாக வந்து காய் நகர்த்தினேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா கூறுகிறார். அதாவது பாக்கியா சொல்வது வந்து தலையை சுற்றி மூக்க தொடுவது போல தான் இருக்கிறது. எல்லா பிரச்சனைக்குமே காரணம் கோபி தான் என்கிற விஷயம் வந்து தெரிந்து விட்டது. ஆதாரமும் கையில் இருக்கிறதா. அதை வைத்து கோபி செய்த தவறுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கும் விதமாக பாக்கியா அதிரடியான முடிவை வந்து எடுத்திருக்கலாம். உண்மையாகவே வந்து ஒரு பாராட்டத்தக்க கூடியதாகவும் இருந்திருக்கும். ஆனால் வந்து அதை விட்டுட்டு தற்போது வந்து கோபியிடம் வந்து போய் சவால் விடும் விதமாக பேசுவது, நீ என்ன பண்ணினாலும் வந்து எனக்கு பிரச்சனை இல்லை என்பதற்கு ஏற்ப வந்து கோபியை வந்து தப்பிக்க விட்டு வேடிக்கை பார்க்கும் அளவிற்கு தான் பாக்கியாவின் நடவடிக்கைகள் வந்து இருக்கிறது. அதனால் தான் வந்து கோபியும் அவர் வந்து இஷ்டப்படி வந்து கோட்டலில் வந்து வீட்டிலையும் வந்து புகுந்து நாரதர் வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கிறார். அது தெரிந்தும் வந்து பாக்கியா வந்து வாயை மூடிக்கொண்டிருப்பது தான் வந்து லோஜிக்கே இல்லாமல் இருக்கிறதுன்றே சொல்லலாம். அதுடன் வந்து கோபி எப்படிப்பட்டவர் என்பதையும் வந்து புரிந்து கொள்ளாமல் பிள்ளைகளும் வந்து அப்பா தான் பெருசு என்பதற்கு ஏற்ப வந்து பேச ஆரம்பித்து விட்டார்கள். இப்படியே போனால் வந்து பாக்கியா கடைசியில் வந்து ஜெயித்தாலும் அதில் வந்து பெருசாக வந்து கொண்டாடும் அளவிற்கு வந்து சொந்த பந்தங்கள் வந்து பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. அதிரடி ஆக்ஷன், தப்புக்கு உடனே தண்டனைங்கிற விதமாக பாக்கியா கொஞ்சம் ஆவேசத்துடன் வந்து கோபிக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.